ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Demon Lord 2099 Season 1 Episode 4 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த எபிசோட்லேருந்து நம்ம ஹீரோவோட பவர்ஸை கொஞ்சம் காமிக்க ஆரம்பிப்பாங்க. கதையுமே வேறு லெவலில் இதுக்கப்புறம் சூப்பராக போக ஆரம்பிக்கும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்காம என்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Demon Lord 2099 Season 1 Episode 4. இப்போ டாக்கஹாச்சி திருட வேண்டிய அந்த ஆளுங்க அந்த இடத்துல இருக்காங்க. நம்ம ஹீரோவை டேரெக்டாக போயிட்டு ஃபைட் பண்ண போகிறான். அந்த டேபிள் மேலே ஒரு கியூப் இருக்கு, அதை தான் திருடணும்னு டாக்கஹாஷி நம்ம ஹீரோ கிட்ட ஃபெமிலியாவை யூஸ் பண்ணி கால் மூலியமா பேசிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ ஃபெமிலியா இல்லாமையே அதோட டிரான்ஸ்மிட்டர் சிக்னல் வேவ்லென்த் அனுப்பி அவகிட்ட பேசிட்டு இருக்கான். நீ யாரா அப்படின்னு அங்க இருக்கிற ஒருத்தர் கேட்கும்போது நான் தான் டீமன் லார்ட் வெல்வெட் அப்படின்னு நம்ம ஹீரோ யூடியூப்ல வரதை சொன்னா, யூடியூப்ல 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க, அப்படி இருந்தும் என்ன தெரியலையா நம்ம ஹீரோ கேட்டு, ஃபாலோவர்ஸ் மூலியமா எவ்வளவு பவர் கிடைச்சிருக்குன்னு உங்களை வச்சு டெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா, உனக்கு என்னடி வேணும்னு நம்ம கேட்கறான். என் முடிய பார்த்து என்ன பொண்ணுன்னு கலாய்க்கிறியா, என் கமெண்ட்ஸ்ல கூட என்ன இவ்வளோ இன்சல்ட் பண்ணதில்ல நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு அவனுங்க அட்டாக் பண்ண ஆரம்பிக்கவோ அசால்ட்டா எல்லாத்தையும் தடுத்து இருக்கான். வெறும் கையாலேயே அட்டாக்ஸை தடுக்கிறான்னு அவங்க ஷாக் ஆகுறாங்க. அங்க இருக்கிற ஒருத்தனோட ஃபேமிலியாவை ஹேக் பண்ணி அவனுக்கு இல்யூஷன் மாதிரி காமிச்சு நம்ம ஹீரோவை சுடுறதுக்கு பதிலா அவனோட ஆளையே அவன் ஷூட் பண்ணியிருந்தான். அவன் ஆளையே எப்படி நீ அவனை ஷூட் பண்ண வச்ச அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், அவனோட ஏத்தரை நான் ஹேக் பண்ணிட்டேன், ஸோ அவனோட டிவைஸ்ல பார்க்கும்போது அவன் ஆளு ஒன்ன மாதிரி தெரிஞ்சதுனால தான் அவனையே ஷூட் பண்ணிட்டான்னு சொல்லவும், இப்போ அந்த அடியால் கிட்ட இருக்கிற கன் எடுத்து நம்ம ஹீரோ வச்சுக்கிறேன். டாக்கஹாஷி போலான்னு பார்த்தா வெயிட் பண்ண வராத நம்ம ஹீரோ சொல்றான். ஒரு மேஜிக்கல் ஆர்மர் ரோபோட் அந்த இடத்துல இருக்கு, அது வந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணுது. மாகினோ கீரா இது நார்மலா தடுக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு சொல்லி டாக்கஹாஷி பாக்குறா. அதுலயும் இது 4th generation சிட்டியோட ஸ்பெஷல் ஃபோர்ஸ் கார்டு சேர்ந்தது. வெல்வெட்டு இது கூட நீ ஃபைட் பண்றது கஷ்டம்பா அப்படின்னு டாக்கஹாஷி சொல்றா. ஆக்சுவலி இது பார்க்க ரோபோட் மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு ஹியூமன் தான் இருந்து அதை ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவோ சவுத்துல ஓடி எஸ்கேப் ஆகுறான். இப்போ ஏர்ல இருக்கவனால டாஷ் பண்ண முடியாத நம்ம அட்டாக் பண்ணா நம்ம ஹீரோ வந்து அந்த மாகினோ கியரை அட்டாக் பண்ணிட்டு கண்டிப்பா இதெல்லாம் உன்னை கொல்லாதே நம்ம ஹீரோ பாக்குறான். ஃபுல் பவர் இருந்திருந்தா ஒரே அட்டாக்ல இதை நான் இந்நேரம் டெஸ்ட்ராயே பண்ணிருப்பேன். மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கான ஃபைட் இவ்வளவுதான் போல அப்படின்னு நம்ம ஹீரோ இப்போ அவனோட ஆர்மருக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி ஒரு ஸ்வாடை எடுக்கிறான். வெல்வெட் ஜாக்கிரதைப்பா, இப்போ அது ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு அப்படின்னு டாக்கஹாஷி சொல்றா. நீ உண்மையிலேயே ஆசம் தான், உன்னோட ட்ரைனிங்ல இத்தனை நாள் என்ன பண்ணியிருக்கங்கிறத எனக்கு காமி அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அது கூட ஃபைட் பண்றான். அந்த மாக்கினோ கியர்ல இருக்கிறவனும் நம்ம ஹீரோவோட தலையவே துண்டா வெட்டியிருக்கான். இப்போ அப்படியே நம்ம ஹீரோ கீழே விழுந்துருதான். டார்கெட் எலிமினேஷன் கன்ஃபார்ம்ட் அப்படின்னு சொல்லி அந்த மாகினோ கியர்ல இருக்கவன் சொல்றான். அதுக்குள்ளேயே கிளம்புனா எப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். தலையை வெட்டியும் நீ எப்படி உயிரோட இருக்க நம்ம கேட்டா, உன்னோட ஸ்வாட் பிளே ஓகே தான், பட் என்ன தோக்கடிக்க உனக்கு இன்னும் நிறைய பிராக்டிஸ் தேவை. பட் என் தலையை நீ வெட்டினதுக்காக இந்த ரிவார்டை உனக்கு கொடுக்குறேன். என் டார்க் ஸ்வாடை பாக்குறதுக்கே நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ அவனோட டார்க் ஸ்வாடை எடுக்கிறான். என்ன பயமா இருக்கா, அட்டாக் பண்ண வரலையா நம்ம ஹீரோ கேட்கறான். நீ ஒரு மான்ஸ்டர் அப்படின்னு அவன் அட்டாக் பண்ண வந்தா டக்கு நம்ம ஹீரோ அவனோட கையை காலுன்னு எல்லாத்தையும் வெட்டுறான். அந்த மாக்கினோ கியரையே ரெண்டு துண்டா நம்ம ஹீரோ வெட்டி போட்டு, சரி நீ யாருன்னு கொஞ்சம் ஃபேஸை காமிக்கிறியா நம்ம ஹீரோ கேட்கப்போ, டார்கெட் என்னால கொல்ல முடியல, HQ executing code 8090 நம்ம சொல்றான். நம்ம ஹீரோ அந்த கியூப் எடுத்துட்டு இப்போ அந்த இடத்துல இருந்து கிளம்ப பாக்குறான். அவன் உன் தலையை வெட்டிட்டானா எவ்வளவு பயந்த தெரியுமா அப்படின்னு டாக்கஹாஷி சொல்லவும், அந்த மாக்கினோ கியர் அவன் பவரை இவ்வளோ இம்ப்ரூவ் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கல, இப்போ இருக்கிற காலம் ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிடுச்சு நம்ம ஹீரோ சொல்லவும், நீ அது கூட ஃபைட் பண்ணி ஜெயிச்சது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா டாக்கஹாஷி சொன்னா. அதுல IHMIன்னு போட்டிருக்கு. IHMI இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்களா, போச்சு, இது பெரிய ரிஸ்கே. அப்படி இந்த கியூபுக்குள்ள என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க பாக்குறாங்க. டாக்கஹாஷியோட கிளைண்ட் தான் இதை திருட சொல்லியிருப்பான். IHMI இதுல இன்வால்வ் ஆயிருக்கிறதுனால உள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி அவ பாக்குறா. வெறும் பிளாங்க் பேஜா இருக்கிறதாவா டீக்ரிப்ட் பண்ணதுக்கு அப்புறமா சில லிஸ்ட் ஆஃப் நேம்ஸ் இதுல காமிக்குது. இதுல இருக்கிற நேம்ஸ் எல்லாமே இம்மார்டல்ஸோடது. அவங்க எல்லாருமே எனக்கு கீழே இருந்தவங்க நம்ம ஹீரோ சொல்றான். மாக்கினாவோட நேம் இதுல இல்லைன்னு அவங்க ஹாப்பி ஆகுறாங்க. இதை திருட சொன்னவனை கான்டாக்ட் பண்ணி பார்த்தா டாக்கஹாஷியால கான்டாக்ட் பண்ண முடியல. இதுல இம்மார்டல்ஸ் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னா நானும் இதுல இன்வால்வ் ஆகணும்னு நம்ம ஹீரோ சொல்றான். டாக்கஹாஷி அவளோட கிளைண்ட் இருக்கிற இடத்துக்கே டேரக்டா போறா. அவர் கொஞ்சம் ஃபேமஸான ஆளு, அதனாலேயே ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாரு. அவர் வீடுக்குள்ள கூட ட்ராப் இருக்கும்னு சொல்லவும், நீ தொடமே அப்படி டோரை ஓப்பன் பண்ண ஹேக்கிங்கா நம்ம ஹீரோ கேட்கவும், நான் ஒரு பில்டிங்குள்ள நுழைஞ்சிட்டா என்னை தடுக்க எந்த சிஸ்டமாலையும் முடியாதுன்னு வா சொல்றா. 13th floor போகணும், பட் எடுத்தோடனே அப்படி போக முடியாது. ஃபர்ஸ்ட் 11th floor அடுத்து 24th floor, அப்புறம் 5th floor, second 17 வேற வேற ஃப்ளோர் போயிட்டு கடைசியா தான் இவங்க 13th ஃப்ளோருக்கு போறாங்க. எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும்னு நம்ம ஹீரோ கேட்டா அவன் அவ்வளோ செக்யூரான ஆளு அப்படின்னு வா சொல்றா. வெளியவும் ட்ராப்ஸ் வச்சிருப்பான், கேர்ஃபுல்லா போகணும்னு டாக்காஹாஷி சொன்னா. இந்த இடத்துல எந்த ட்ராப்ஸும் இல்ல நம்ம ஹீரோ பார்த்து சொல்றான். ஏன்னா மேஜிக்கல் ட்ராப்ஸ்லாம் நம்ம ஹீரோ கண்ணுக்கு ஈஸியா தெரிஞ்சிரும். நிறைய டஞ்சன்ஸ் எல்லாம் நான் இந்த மாதிரி தான் கிரியேட் பண்ணியிருக்கேன் நம்ம ஹீரோ சொல்றான். டாக்காஹாஷியோட கிளைண்ட் வந்து கதவை ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறாரு. பார்த்தா கதவு ஆல்ரெடி ஓப்பன்ல தான் இருக்கு. அவன் இவ்வளோ கேர்லெஸ்ஸான ஆள் கிடையாது அப்படின்னு இவங்க பார்த்தா வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி ஸ்மெல் வருது, உள்ள யாருமே இல்ல. டாக்காஹாஷியோட கிளைண்ட் பார்த்தா இறந்து போய் இருக்கிறான். எஸ், இவனை நான் ஒரு தடவை ரோட்ல பாத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். சில சமயம் ஒரு டிஸ்கைஸை போட்டுட்டு தான் ரோட்ல எல்லாம் நடந்து போவாரு அப்படின்னு சொல்லி டாக்காஹாஷி சொல்றா. வெட்டுப்பட்டதை வச்சு பார்க்கும்போது இவன் இறந்து பல நாட்கள் ஆகுது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ இவருக்கு நிறைய எதிரி உண்டு அப்படின்னு வா சொல்றா. இல்ல, இவனை பழி வாங்குறதுக்காக இவனை கொல்லல, இவனை வெட்டி இருக்கிறதுல எந்த ஒரு எமோஷனும் தெரியல. அது போக இவன் ஃபேமிலியாவை கட் பண்ணியிருக்காங்க, நடந்த எதுவும் நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சிருக்காங்க. கொலை பண்றது மட்டும் அவங்க கோலா இருந்தா அவனோட ஃபேமிலியாவை எதுக்கு அவங்க கட் பண்ணணும்? இந்த ஜாபை இவர் எப்ப கொடுத்தாருன்னு கேட்கவும் ஒரு வாரம் ஆச்சு அப்படின்னு டாக்கஹாஷி சொல்றா. உனக்கு ஜாபை கொடுத்த அன்னைக்கே இவனை கொண்டிருக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்றான். இவரோட ஃபேமிலியாவை தவிர்த்து வேற இடத்துலயோ டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாருன்னு டாக்கஹாஷி கண்டுபிடிக்கிற. ஒரு லேப்டாப்ல பாஸ்வேர்டு கேக்குது. ஃபைல்ஸ்லாம் ப்ரோக் ஆகிருக்கேன்னு டாக்கஹாஷி சொன்னா அதை அரேஞ்ச் ஆயிருக்கிற விதத்தை பாரு நம்ம ஹீரோ சொல்றான். அட, இதை ஈஸியா நான் டீகோடிங் பண்ணிருவேன் அவளும் அதை பண்றா. அது ஒரு சிங்கிள் வீடியோ ஃபைலா மாறுது. ப்ராஜெக்ட் இம்மார்டல் ஃபர்னஸ்னு அதுல போட்டிருக்கு. இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்கன்னா நான் ஆல்ரெடி இறந்திருப்பேன். இந்த வீடியோவை யார் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. பட் இந்த சிட்டியோட ஒரு மோசமான சைடு நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த ஷின்ஜுகுக்கு பவர் சப்ளை கொடுக்கறது ஏத்தர் ரியாக்டர் தான். அந்த IHMI building எர்த்தோட லீ லைன்ஸ்ல இருந்து மேஜிக்கை எலக்ட்ரிசிட்டியா கன்வெர்ட் பண்ணி தான் சிட்டிக்கு சப்ளை பண்றாங்க. பட் ஜியாலஜிக்கல் சர்வே படி பார்க்கும்போது எர்த்தோட லைன்ஸ்ல இருந்து கனெக்ஷனை கொடுத்திருந்தாங்க அப்படின்னா மொத்த சிட்டிக்கும் அப்போ அவங்களால பவர் சப்ளைவை கொடுக்க முடியாது. அப்போ உண்மையிலேயே பவர் சப்ளை எங்க இருந்தா வருது? இவங்களோட எனர்ஜி சோர்ஸ் வந்து அந்த எர்த்தோட மேஜிக் லைன்ஸ்க்கோ கீழே இருக்கக்கூடிய இம்மார்டல் ஃபர்னஸ். இம்மார்டல்ஸ் குயிக்கா இறந்து போக மாட்டாங்க. ஸோ அவங்களோட சோலை தான் எரிக்கக்கூடிய ஃபயர்வுட்ஸ் மாதிரி யூஸ் பண்ணி அவங்களோட சோலை எரிச்சு தான் அதுல எனர்ஜியை கிரியேட் பண்ணி ஷின்ஜுகுக்கு சப்ளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இம்மார்டல் ஃபர்னஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஒர்க்கர்ஸையும் அவங்க கொன்னுட்டாங்க. மேஜிக் ஃபியூவலா இருக்கக்கூடிய இம்மார்டல்ஸ், அதாவது ஃபயர்வுட்ஸ், அதோட ஃபர்ஸ்ட் ஃபயர்வுட் இம்மார்டல் நேம் இதுதான் அப்படின்னு நம்ம காமிக்கிறான். ஹீரோவோட 6 பியர்ஸை சேர்ந்த ஜனால் தான் அது. அதுக்கப்புறமா இம்மார்டல் ஹண்டிங்கிற பேர்ல ஃபயர் வுட்ஸ் அவங்க கேதர் பண்ணி இந்த ஃபர்னஸ்ல போட்டு எரிச்சிருக்காங்க. கடைசியா இருந்த இம்மார்டலோட சோலோ காலியாக போகுது. ஸோ அவங்களுக்கு புது ஃபயர் வுட்ஸ் தேவை. அந்த இம்மார்டல்ஸ்க்கான லிஸ்ட் தான் அந்த கியூப்ல இருக்கு. அதை தான் நான் திருட சொல்லியிருந்தேன். அந்த ஃபர்னஸ் ஸ்டாப் ஆனா சீஞ்சிகோ சிட்டிக்கே பவர் சப்ளை கட் ஆகலாம், மக்கள் எல்லாம் அவஸ்தைப்படலாம். ஆனா இம்மார்டல்ஸுமே ஹியூமன்ஸ் தான். அவங்களோட சோலை எரிச்சு மத்தவங்க வாழணுங்கிறது அநியாயமான செயல். இந்த வீடியோவை யார் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, பட் அவங்கள காப்பாற்ற வேண்டிய பொறுப்பை நான் உங்க கையில ஒப்படைக்கிறேன், முடிவை நீங்க எடுங்க அப்படின்னு சொல்லி வீடியோல அந்த கிளைண்ட் சொல்லியிருக்கான். ஒரு இம்மார்டல் சோலை எரிக்கிறதுக்கு அவங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னு டாக்கஹாஷி டென்ஷன் ஆகும். இந்த வீடியோவை பேசாம நம்ம நெட்ல விட்டுலாமா நம்ம ஹீரோ கேட்கறான். அவங்களுக்கு இருக்கிற பவரை வச்சு அவங்க ஈஸியா இதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவாங்க. அண்ட் இது இம்மார்டல்ஸ்க்கான ப்ராப்ளம்ங்கிறதுனால மக்களும் ஈஸியா இதுல எதுவும் இன்வால்வ் ஆக மாட்டாங்கன்னு சொல்லவும் என்ன பண்ணணுங்கிறத நான் முடிவெடுக்கிறேன். இவர் இறந்து போனதை சிட்டி கார்ட்டை ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணிரு, மாக்கினா கிட்டயும் நான் இதை இன்ஃபார்ம் பண்ணி ஆகணும். மாக்கினா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ டெலிபதி மூலியமா காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ண அவ பேச மாட்டேங்கிறா. மாக்கினாக்கு எதுவும் ஆயிருக்குமா நம்ம ஹீரோ பதறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஆக்சுவலி மார்க்கஸுமே ஒரு இம்மார்டல் தான். இம்மார்டலா இருந்துட்டு அவன் இம்மார்டல்ஸை ஹண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் மாக்கினாவும் நம்ம ஹீரோவும் நினைச்சிருப்பாங்க. இம்மார்டல்ஸை இவங்க என்னதான் கத்திய வச்சு வெட்டினாலும் இல்ல தீயில எரிச்சாலோ அவங்களுக்கு எதுவுமே ஆகாது. பட் இந்த இம்மார்டல் ஃபர்னஸ்ல போட்டு அவங்களோட சோலை டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்கன்னா அவங்களும் இறந்து போயிருவாங்க. அண்ட் அவங்க சோலை எரிக்கிறது மூலியமா சிட்டிக்கும் பவர் சப்ளை கிடைச்சிட்டு இருக்கு. மொத்த சிட்டிக்கும் வாழ்றதுக்கு பவர் சப்ளை கிடைக்குதுன்னு யோசிச்சாலுமே கூட ஒருத்தர் சாக்ரிஃபைஸ் பண்ணி அந்த மாதிரி பண்றது ரொம்பவே தப்பான விஷயம். ஸோ இம்மார்டல்ஸை ஃபர்னஸ்ல எரிக்கிறாங்க அப்படின்னா மாக்கினாவோட ஓடையில டார்கெட் பண்ற மாதிரி நமக்கு காமிச்சிருப்பாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.